உயிர், பொருளாதாரம் அது எப்படி அழிக்கப்படக்கூடாதோ, தேவையில்லாமல் பிறருடைய பொருளை அபகரிப்பது, பிறருடைய உயிரை பறிப்பது என்பது எவ்வளவு தடை செய்யப்பட்டதோ அதே அளவிற்கு பிறருடைய மானத்தையும் அவருடைய கண்ணியத்தையும் குலைக்கக்கூடிய காரியத்தை செய்யக்கூடாது என்று மார்க்கம் சொல்கிறது. வரலாற்று சிறப்பு மிக்க ஹஜ்ஜத்துல் வதாயிலே கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்த உன்னதமான அந்த பிரசங்கத்தில் சொல்வார்கள், இன்ன திமாஅக்கும் வா அம்வாலக்கும் வா அராதக்கும் ஹராமன் அலைக்கும். நிச்சயமாக உங்களுடைய பொருளாதாரம், உங்களுடைய உயிர்கள் கண்ணியமானது, அதேபோல் பிறருடைய மானமும் கண்ணியமானதுன்னு சொன்னாங்க. யாருடைய மானத்தையும் அவருடைய கண்ணியத்தையும் இழுக்காக ஆக்கக்கூடிய, அவரை கேவலப்படுத்தக்கூடிய, பொது இடத்தில் அவரை இழிவுபடுத்தக்கூடிய காரியத்தை செய்யக்கூடாது என்பதை மார்க்கம் நமக்கு சொல்லி காண்பிக்கிறது. பொதுவாக மனிதர்களுடைய சுபாவம் என்னன்னு சொன்னால், 4 பேருக்கு முன்னால் வச்சு பாராட்டப்பட்டால் ரொம்ப மகிழ்ச்சி அடைவாங்க. 4 பேருக்கு முன்னால் அவங்கள குறை சொன்னாங்கன்னு வைங்க, அது அவங்களால ஜீரணிக்க முடியாது. குறை இல்லாதவர்களாக மனிதர்கள், குறை உள்ளவர்கள்தான். குறையை சொல்ல வேண்டாமா? சொல்லலாம். பக்குவமாக, கண்ணியமாக, மனதிலே படும்படி அவர்களுடைய நன்மைக்காக நாம் சொல்கிறோம் என்ற ஒரு எண்ணம் அவருடைய உள்ளத்தில் ஏற்படக்கூடிய விதத்தில் அப்படி பக்குவமாக சொல்ல வேண்டுமே அல்லாது, நாம் அவர் ஒரு தவறு செய்துவிட்டார், குறை செய்துவிட்டார் என்பதற்காக வேண்டி அவருடைய மானத்தை பங்குபடுத்தக்கூடிய அப்படிப்பட்ட ஒரு காரியங்களை செய்யக்கூடாது. கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்ன மின் அர்பர் ரிபா, வட்டியிலேயே கடுமையான வட்டி எதுன்னு சொன்னால் அல் இஸ்திதாலத்து ஃபீ இர்தில் முஸ்லிமி பிகைரி ஹக்கின், ஒரு சகோதரனுடைய மானத்தை முறையில்லாமல் கிழிப்பது இருக்கிறது, அவருடைய மானபங்கப்படுத்துவது இருக்கிறது, அதுதான் வட்டிங்கிறது. அடுத்தவனுடைய பொருளை அபகரிக்கிற மாதிரி நீ அடுத்தவருடைய மானத்தை அபகரிப்பது தான் வட்டியில் ரொம்ப கடுமையான வட்டின்னு சொல்லி கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. அதனால தான் பிறருக்கு உபதேசம் செய்வதாக இருந்தால் கூட இடம், பொருள், ஏவல் என்று இருக்கிறது, பக்குவமாக சொல்வது என்பது இருக்கிறது. பொருத்தமில்லாத இடத்துல உபதேசம் செய்யக்கூடாது. ஒரு செய்தியில் சொல்லுவாங்க, சீவக சிந்தாமணின்னு நினைக்கிறேன். அதாவது ஒரு குரங்கு ரொம்ப மழையில் நனைஞ்சுக்கிட்டே இருந்துச்சா, கடுமையான மழை பெய்யுது, மழையில் நனைஞ்சுக்கிட்டே இருக்குது. அந்த நேரத்தில் தூக்கணாங்குருவி அது அழகாக வீடு கட்டும் இல்லையா? தூக்கணாங்குருவி வந்து ஒரு வீடு கட்டும், அதுக்குள்ளே ஒரு கூடு கட்டும், பாதுகாப்பாக இருக்கிற மாதிரி அப்படி ஒரு வீடு கட்டும். அப்படி இருக்கிற நேரத்தில் அந்த தூக்கணாங்குருவி இந்த குரங்கை பார்த்து நல்லா மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கும்போது சொல்லிச்சான், அறிவு கட்ட குரங்க, கொஞ்சமாவது உனக்கு இருக்குதா? மரத்துக்கு மரம் தாவிக்கிட்டே இருக்கிறியே, எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு கூடு கட்டி ஒரு இடத்துல உட்கார்ந்தா இந்த மழையில் நீ வந்து இப்படி சிரமப்படாமல் ஒரு இடத்துல தங்கி இருக்கலாமே என்று வானரும் மழைதனில் நனைய, வானர்னா குரங்கு, வானரும் மழைதனில் நனைய தூக்கனும் தான் ஒரு நெறி சொல்ல. தூக்கணாங்குருவி ஒரு உபதேசம் பண்ணுச்சு. அப்படி செய்த உடனே தாண்டி பெய்த்திடும், என்னை பார்த்து நீ அப்படி சொல்லுவியான்னு சொல்லி அந்த தூக்கணாங்குருவியினுடைய கூட்டை அப்படி பிச்சு எரிஞ்சிருச்சான். மழையில நானே நனைஞ்சு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன், இந்த நேரத்தில் சிரமப்பட்டு இருக்கேன், இந்த நேரத்திலே அந்த உபதேசம், மழையெல்லாம் முடிஞ்சு செய்ய வேண்டிய நேரத்தை. அப்போ என்னென்ன ஒரு காரியத்தை ஒரு ஆளுக்கு சொல்கிறதா இருந்தாலும் குறையே செய்திருந்தாலும் கூட பக்குவமாக கண்ணியமாக மனது புண்படாதபடி அவருடைய மானம் பங்குபடுத்தப்படாதபடி சொல்ல வேண்டும் என்று நமக்கு மார்க்கம் சொல்லித் தருகிறது. ஹுர்முசான் சொல்லி ஈரான் நாட்டினுடைய பெரிய தளபதி, ஈரான் நாட்டினுடைய கௌரவமிக்க தளபதியாக இருந்தார். முஸ்லிம்களுக்கு எதிராக செயல்படுவதிலும் முஸ்லிம்களை கொலை செய்வதிலும் முன்னணியில் இருந்தார். ஏராளமான முஸ்லிம்களை கொலை செய்திருக்கிறார். இது மாதிரி இஸ்லாத்தை அழிக்கிறதுக்குண்டான அவ்வளவு காரியமும் செய்தார். அதற்கு உமர்தானுடைய காலத்தில் பிடிக்கப்பட்டு அவங்க முன்னால் கொண்டாங்க. அப்போ அவருடைய குற்றங்கள் எல்லாம் நிரூபிக்கப்பட்டதுனால இவ்வளோ பேரை நீங்கள் கொலை செய்திருக்கிறீங்க, இஸ்லாத்தை அழிக்க திட்டமிட்டீங்கிறதுக்காக வேண்டி அவங்களுக்கு கொலை உத்தரவு போடுறாங்க. இவரும் அதுக்கு பகரம் கொலை செய்யப்படணும் தான், ஆனால் நீங்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டால் அவங்களுடைய இது மன்னிக்கப்படுங்கிற மாதிரி சொன்னாங்க. அவர் நான் இஸ்லாத்துக்கு வரலன்ட்டார். இஸ்லாத்துக்கெல்லாம் வரலன்னு சொல்லி அவன் கொலை செய்யப்படுவதற்காக பகரம் செய்யப்படுவதற்காக வேண்டி அழைத்து செல்லப்படுற நேரத்தில் அவர் கேட்டார், கொஞ்சம் தண்ணி தருவீங்களா, தண்ணியாக தருவீங்களான்னு கேட்டார். அது தண்ணி கொடுக்கலான்னு சொன்னாங்க. தண்ணி வாங்கணும்னு சொன்னார். குடிக்கிறதுக்காக நேரம் கொடுப்பீங்களான்னு கேட்டார். இந்த தண்ணி குடிக்கிறதுக்காக வேண்டி உமர் தன்னை சபையில் இருந்தாங்க. சொன்னாங்க, தண்ணி குடிக்கிறதல்ல, தண்ணீர் வயிற்றுல போய் சேர்ந்து அது சேர்ற வரை அதுக்கு நேரம் இருக்குதுன்னு சொன்னாங்க. வாக்குறுதி உண்மைதானான்னு கேட்டாங்க. இந்த தண்ணி நீங்கள் குடித்து உங்கள் வயிற்றுல போய் சேர்ற வரை அதுக்கு அவகாசம் இருக்குதுன்னு சொன்னாங்க. உங்கள் வாக்குறுதி உண்மைதானான்னாங்க. உண்மைதான்னு சொன்னாங்க. தண்ணி கீழே ஊற்றிட்டார். தண்ணி அவர் கீழே ஊற்றிட்டார். தண்ணி குடிக்கிற இல்லையா, தண்ணி போய் வயிற்றுல சேர்ற வரை நாங்கள் அவகாசம் கொடுப்போம்னு சொன்னாங்க இல்லையா, தண்ணி குடிக்காமல் கீழே ஊற்றிட்டார். கீழே ஊற்றின உடனே இப்போ இந்த நேரத்தில் தண்ணியை குடித்து வயிற்றுல போய் சேர்றவர் அவகாசம் கொடுப்போம்னு சொன்ன அந்த வாக்குறுதி என்ன ஆயிடுச்சு, ஒன்றும் செய்ய முடியலையே. உடனே உமர்தான் சொன்னாங்க, அவரை இப்போ விடுவிச்சிருங்கன்ட்டான். இப்போ உடனே செய்ய முடியல, அதனால் விடுவிச்சிருங்கன்னு சொன்ன உடனே அதுக்கு பிறகு இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டார். அதுக்கு பிறகு ஒரு இஸ்லாத்தை ஏற்றார். ஏற்கனவே நீங்கள் இஸ்லாத்தை ஏற்ற அந்த இடத்துக்கு வர வேண்டியதே இல்லையங்க, நீங்கள் அப்போதே இஸ்லாத்தை ஏற்றிருக்கலாமே அப்படின்னு சொல்லும்போது சொன்னார், என்னுடைய மானத்திற்கு விடப்பட்ட சவாலாக இருந்தது, என்னுடைய மானத்திற்கு விடப்பட்ட சவாலாக இருந்துச்சு, அதனால நான் போய் ஏற்றுக்கிறல்ல. இப்போ உங்களுடைய பண்புகளை, உயர்ந்த தன்மைகளை, வாக்குறுதியை நிறைவேற்றுவதை, இதையெல்லாம் நான் பார்த்த பிறகு இந்த நேரத்தில் நான் செய்கிறது நான் இயல்பாக அதை விளங்கி குணத்தை புரிந்து நான் செய்வது போல் ஆகிவிடும் என்று ஹர்முசான் சொன்னதாக வரலாற்றில் ஒரு செய்தி உண்டு. அருமையானவர்களே, அதனால் யாரையும் பிரபலமாக சொல்லுவாங்க இல்லையா, ஹாரூன் ரஷீத் பாதுஷாவுக்கு ஒரு ஆள் போய், ஒரு பெரிய அறிஞர் போய் உபதேசம் பண்ணார். மன்னர் சபையில் நின்று சத்தம் போட்டு சொன்னாரா, நீங்கள் தப்பு பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு. அவன் ஹாரூன் ரஷீத் சொன்னாராம், சரிதான், மன்னருடைய சபையில் வந்து தப்பை கண்டித்து சொல்லக்கூடிய அளவுக்கு மனதுயிரி தைரியம் இருக்கிறதுங்கிறது பெரிய காரியம்தான். ஆனால் அதை பக்குவமாக சொன்னால் என்ன, அதை கண்ணியமாக சொன்னால் என்ன, மனதில் படும்படி சொன்னால் என்ன, தனியாக சொன்னால் என்ன? உங்களை விட சிறந்த ஒரு மனிதரை என்னை விட மோசமான ஒரு ஆள்கிட்ட அனுப்புனான். அனுப்பும் பொழுது சொன்னான், ஃபொக்கூலா லஹு கவுலன் லையினா, மிருதுவான சொல்லை கொண்டு சொல்லுங்கள்னு சொன்னான். உங்களை விட சிறந்தவர்னா மூசா அலைஹிஸ்ஸலாம், என்னோட மோசமான ஆள்னா ஃபிரௌன். மூசா அலைஹிஸ்ஸலாம் ஃபிரௌனிடத்தில் அனுப்பும் பொழுது அல்லாஹ் தாலா நளினமாக பக்குவமாக கண்ணியமாக சொல்லுங்கன்னு சொன்னான். நான் ஃபிரௌனோட மோசமான ஆளும் இல்லை, நீங்கள் மூசா அலைஹிஸ்ஸலாமோட கூட்டின ஆளும் இல்லை, பக்குவமாக சொன்னா என்னன்னு கேட்டான். அது மாதிரி உபதேசமும் கூட நல்ல விஷயமும் கூட மனிதர்கள் தவறிழைப்பவர்கள் தான், அதையும் கூட அவருடைய மானம் கிழிக்காதபடி, அவருடைய மானத்திற்கும் ரோஷத்திற்கும் அந்த நேரத்திற்கு அது இழிவு வராதபடி அதை சொல்ல வேண்டும் என்றுதான் மார்க்கம் நமக்கு சொல்லி காண்பிக்கிறது. எப்படி ஒரு மனிதனுடைய பொருளாதாரம், ஒரு மனிதனுடைய உயிர் எப்படி உயர்வானதோ அதே போல் ஒரு மனிதனுடைய மானமும் கண்ணியமானது என்பதை மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது. நாம் பிறருடைய மானத்தை பாதுகாத்தோம்னு சொன்னால் அல்லாஹ் நம்முடைய மானங்களை, நம்முடைய குறைகள் கிழிக்கப்படுவதை, நம்முடைய குறைகள் வந்து இழிவுபடுத்தப்படுவதை விட்டும் அல்லாஹ் நம்மையும் பாதுகாப்பான் என்றும் கூட மார்க்கம் நம்ம அதற்கான விளக்கத்தை சொல்லி காண்பிக்கிறது. அல்லாஹ் தாலா நம்மை என்றென்றும் கண்ணியமானவர்களாக ஆக்கி அருள்வானா. எல்லோரையும் கண்ணியமாக அணுகக்கூடிய உயர்ந்த பக்குவத்தையும் அல்லாஹ் நமக்கு நசீபாக்கி அருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.